Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. பாருங்கள், பவுல் மிக அழகாய் சொல்லுகிறார், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி, கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படும்படி கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் இருக்கிறது, ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த நாளிலே உங்கள் வாழ்வில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்களை தேவன் ஆம் என்று நிறைவேற்றுவாராக. பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறார்கள், God has given me a promise word in this year. இந்த வருஷத்துல தேவன் எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரே, இது எப்பவும் என் வாழ்க்கையில் நிறைவேறும், எப்பொழுது என் வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும். நான் நம்பிக்கையோடு விசுவாசிக்கிறேன், தேவனுடைய நாமம் உங்கள் வாழ்விலே மகிமைப்படும்படி இந்த வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள் ஆமேன் என்று நிறைவேறும். இந்த வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்று நிறைவேறும். நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், நான் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் எல்லாம் நிறைவேறவில்லையே, கர்த்தர் சொன்னார் அது நிறைவேறவில்லையே. கர்த்தர் அந்த காலத்திலே வரும் பொழுது அவைகளை நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்வில் அது ஆம் என்று நிறைவேற்றுவார். பாருங்க, பவுலுக்கு சொன்ன தரிசனங்கள், வார்த்தைகளை கர்த்தர் ஒவ்வொரு காலகட்டத்தில் நிறைவேற்றினார். அதனால தான் பவுலால் விசுவாசத்தோட சொல்ல முடிகிறது. என்ன சொல்லுமா, அவருடைய வாக்குத்தத்தங்கள் மறைந்து போகவில்லை, அவருடைய வாக்குத்தத்தங்கள் குறைந்து போகவில்லை. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களாக இருக்கலாம், இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாக இருக்கலாம், வாக்குத்தத்தங்கள் அழிந்து போய்விட்டதா, அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் அவர் நிறைவேறவில்லையே என்று சொல்லி ஏக்கத்தோடு இருப்பீர்களே. ஆனால் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் ஆம் என்று நிறைவேற்றுவார், ஆமேன் என்று நிறைவேற்றுவார். ஆமேன் என்றால் அப்படியே ஆகும், அப்படியே நிறைவேறும். மனுஷர்கள் சொல்லலாம் இது முடியாதுன்னு சொல்லி, கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்களை ஏற்ற காலத்தில் நிறைவேற்றி உங்களை எந்த இடத்துல தலை நிமிர பண்ணணுமோ நிமிர பண்ணி அவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் குறைந்து போகல, அது ஆமேன் என்று நிறைவேறுவதாக. உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.